இங்கே வந்திருக்கும் எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜ்குமாரின் வணக்கம். ரொம்ப நன்றி வந்து எங்கள் three B H K பார்க்குறதுக்கு, பொறுமையாக உட்காந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோடய டீம் சார்பாக thanks சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது இந்த படம் ப பண்ணுற அந்த ஷூட்டிங் டேஸ் எல்லாமே. ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல இயக்குனர், நல்ல தயாரிப்பாளர், நேர்த்தியான ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்திருக்கோம். நாங்கள் இப்போ நான் பேசுகிறது தேவயானி இல்லை, ஒரு சாந்தியாக தான் பேசுகிறேன். ஒரு அருமையான கதாபாத்திரம் கொடுத்துருந்தாங்க நடிக்கிறதுக்கு. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அம்மா, ஒரு வைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பத்தோட ஸ்ட்ரென்த், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பில்லரே அவங்க தான். ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, ஒற்றுமையாக வைக்கிறது. அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்லைன்னு இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும். குழந்தைங்களோட, ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாற்றி கடைசி வரை கொண்டு வர்றது தான் ஒரு குடும்ப தலைவி அன் என்பது. ஸோ அந்த குடும்ப குடும்பத்தோட அந்த தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து, சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ரொம்ப அருமையான கதாபாத்திரம். சைலண்ட்டாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சொல்கிற கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி படம் நான் நடித்த செல்லம்மா கேரக்டர் அப்படி தான், பேசவே பேச மாட்டாங்க. அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸில் தான் ஆயிரம் விஷயங்கள் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு செல்லம்மான்னு வச்சுக்கிங்களேன், அந்த சாந்தி கேரக்டர் அவ்வளோ அருமையான ஒரு ரோல் கொடுக்கறதுக்கும் சரத் சார், மீதா, சைத்ரா, சித்தார்த் எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். இந்த ஃபில்ம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த உங்கள் படம் நல்ல மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா எழுதுங்க படத்தை, நல்ல விமர்சனம் பண்ணுங்க, நல்ல, ஏன்னா ஒரு நல்ல ஃபில்ம் இது. இந்த மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும். எல்லாரோட கனவு தான் இது. இந்த கனவு எல்லாருக்கும் வந்து தெரியணும். இது உங்கள் கையில் தான் இருக்குது.
தேவனி மேடம்,
மேடம், அமைதிக்கு பெயர் தான் சாந்தின்ற பாடலுக்கு இப்பதான் அர்த்தம் கிடைச்சிருக்கு.
ஜி என்னது?
தேவயானி மேடம், ரொம்ப நாள் கழிச்சு சின்ராஸ் கூட ஜோடி.
ஆ,
சின்ராஸ் சொன்ன உடனே உங்களுக்கு ஓகேவா? கதை சொன்ன உடனே
சின்ராஸ் கதை சொன்னா ஓகே, முத்து கணேஷ் ஸ்ரீ கணேஷ் சொன்னதால் கதை ஓகே.
ஸ்ரீ கணேஷோட கதை தான் இது.
இல்ல இல்ல அதான் சின்ராஸ் தான் ஹீரோ அப்படின்னு உங்களுக்கு பேரு அப்படின்னு சொன்னோன்னு ஓகேவான்னு கேட்டேன் சரத்குமார் சார்.
சரத் சரும் நான் நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு கதை வந்தாதான் நாம அதுக்குள்ள வரவே முடியும்.
அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சரத் சார் நடிக்கணும்னா, ஒரு தேவயானி நடிக்கணும்னா, அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான ஒரு கதை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியும். அதுக்குள்ள முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஃபிலிம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு க ஸ்க்ரீன் பிளே, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை. அந்த கதையில நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கோம். அதனால தான் அவங்க எங்களை ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் ஆன ஒரு கதை இருந்தால், ஒரு கதாபாத்திரங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ சரத் சரோ தேவயானி நீங்கள் நடிங்க அப்படி சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் நடிப்போமே. ஏன் சார்?
ஆல்வேஸ்.
மேடம், குடும்ப தலைவிகளுக்கு தலைவிகளுக்கு உங்களால ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியும் முடிஞ்சா, ஏன்னா நீங்க நிஜ வாழ்க்கையிலயும் அப்படிதான் இருக்கீங்க, படத்துலயும் நல்லா பண்றீங்க, அட்வைஸ்னா என்ன கொடுப்பீங்க?
எல்லாருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு எல்லாமே தெரியும் சார். எப்படி ஒரு லைஃப் எடுத்துட்டு போகணும், ஒரு குடும்பத்தை எப்படி
அதான் சண்டை போட்டே இருக்காங்க.
அவர் வாழ்க்கையை பற்றியே பேசிட்டு இருக்காங்க.
காப்பாற்றணும், காப்பாற்று எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
நீங்கள்
நான் அட்வைஸ் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
உங்கள் வீட்டில் நடக்கிற எங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அவங்க அவங்களோட குடும்ப தலைவியோட ஹெல்த் ரொம்ப முக்கியமானது. முதல்ல அவங்க அவங்களோட ஹெல்த் பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் சொந்தமா அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும், கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு பாசிட்டிவா இருக்கணும். அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேடம், இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அணைஞ்சிருக்கீங்க, இது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? சூரிய வம்சத்துக்கு அப்புறம் இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு அணைஞ்சிருக்கீங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சூரியவம்சம் அப்புறமும் கூட நாங்கள் நிறைய படங்கள் எடு பண்ணோம். எல்லா படங்களும் பெரிய வெற்றி படம் தான். மறுபடியும் ஆனால் ரொம்ப இப்போ டைம் கேப் அப்புறம் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் நடிக்கிறோம். சார் கூட நடிக்க ந- நடிக்கணும்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. கதை கேட்டதும் confirm it is it is meant to be, it is meant for us அப்படின்னு நான் நினச்சேன்.
மேடம், இந்த படத்துல ஹீரோ வந்து சரத் சாரா சித்தார்த்தா மேடம்?
ரொம்ப ஹாப்பி.
ஆ ஐயா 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 நீங்கள் வாங்க.
கதை தான் ஹீரோ.
வாங்க வாங்க சார் இருங்க. நீங்களாம் படம் பார்த்து படம் பார்த்துருக்கீங்க. எல்லோரும் வந்து வரும்போதே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த மெசேஜை நீங்கள் வந்து பீப்புள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா இந்த நீங்கள் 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 ஃபீல் பண்ணது எப்படி நீங்கள் எப்படியும் ரசிகர்கள்ட்ட கொண்டு போவீங்க. அண்ட் ரசிகர்கள் அவங்கள ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி it is his baby. அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணும்னு தான் அந்த கதையை எடுத்துரு. ஒரு relating to the audience, relating to the people அப்படின்னு தான் அவர் படத்தை எடுத்திருக்காரு. முத முதல்ல நான் சொன்னேன், இது ரிலேட் ஆகுமா எல்லாருக்கும் அப்படின்லாம் நான் கேள்வி கேட்டது உண்டு. ஆனால் but it was very clear that yes it's will reach அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வரும்போதே வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்களாம் வந்து படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது, ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க, நிறைய படம் பார்க்குறீங்க, உங்களுடைய taste, the way people think எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம். ஏன்னா நம்ம வந்து நடிக்கும் போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம். இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகுமா, மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால் சொல்ல முடியாது. Because outside perception is always welcome. Outside perception தான் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் முக்கியம் ஒழிய நாங்கள் நினைக்கிற நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Ganesh and Arun Vishal supporting the producer and all the people. இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான் நான் சொல்வேன். இதில் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாரும் கிடையாது. எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம், இந்த three B H K Vasudevan and family ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்கணும். ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்வேன், ஹவுஸ் அண்ட் ஹோம்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹவுஸ்னால் ஒரு வீடு, ஹோம்னா அந்த வீட்டு உள்ள எல்லாரையும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த home. So you to create a home more than the house. அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம். எல்லாருக்குமே இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மக்களுக்கும் சரி, ஒரு வீடு கட்டி தன் வீட்டுக்கு மேலே நம்ம தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்யணும்னு கணேஷ் எடுத்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நீங்களும் படம் பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரும்போதே நீங்களாம் நல்லா இருக்குது ஸோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு ட்ராவல் ஆஃப் லைஃப், ஒரு man's life, the children, the family, எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தால் நினைப்பதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து we are given our best and for the audience to go and see the movie in the theatre. நீங்கள் படம் பாருங்கள், it will relate to you அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Sarath sir,
And I hope you all.
சூரிய வம்சத்துல உழைப்பீங்க, பஸ் வரும், அடுத்தது பங்களா வாங்குவீங்க. இந்த படத்துல நார்மல் ஒரு தகப்பனா இருக்கீங்க, மிடில் கிளாஸ்ல காசா கிராண்ட் வரையும் போயிட்டீங்க. காசா கிராண்ட் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. வாங்க முடியுமா இப்ப இருக்க மிடில் கிளாஸ்?
ஏன் நான் வந்து நான் வந்து கதையில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காசா கிராண்ட் தெரிஞ்சனால காசா கிராண்டுன்னு பார்க்குறீங்க. இங்கே ஒரு three B H K வாங்கணும் தான் நினச்சாங்க இல்லையா? Whether it's Casa Grand, whether it's Ceebros, whether it is any other பேர் நேம் நேம் பற்றி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அது முக்கியமல்ல. இவங்களுடைய ஆசை நிறைவேறியதா என்பதற்கு படம். இப்போ நம்ம போகிறோம், இது வந்து நியூசிலாந்து எடுக்கப்பட்டதா, இது மவுண்ட் ரோடு எடுக்கப்பட்டதான்னு உங்களுக்கு தெரியலாம். ஆனால் எல்லாரும் மவுண்ட் ரோடு பார்த்துருக்காங்களா, எல்லாரும் நியூசிலாந்து பார்த்துருக்காங்களா தெரியாதுல்ல. இதில் basic structure is Vasudevan and family should own a house, a three B H K வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது எங்கே வாங்கினாங்க, எந்த இடம், இந்த இடத்துல இது வந்து இந்த பிராண்டட் வாங்கினாங்க, நான் பிராண்டட் வாங்கினான்னு கிடையாது. நீங்கள் என்னோட அன்பு சகோதரர், நீங்கள் கேள்வி கேட்கலன்னா எங்கே ஆள் தேடினா வந்துட்டீங்க, கேள்வி கேட்டுட்டீங்க. எங்களை பொறுத்தவரை
சார், இது மாதிரி ஒரு மனைவி கிடைச்சா எல்லாமே பண்ணலாம் சார்.
ஆ
இவ்வளவு சைலண்டான மனைவி, எல்லாத்துக்கும் ஒத்து போற மனைவி கிடைக்குமா சார் ஃபர்ஸ்ட்?
உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க பாஸ். நீங்கள் மனைவி அமைதுவெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். Behind every successful man stands a woman அப்படி தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீடுன்னும் போது அந்த வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு மிக மிக அவசியம் தன் மனைவி. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க, காதலியை பற்றி பேசுவீங்க, நிறைய விஷயம் கேட்பீங்க. இதில் இன்னொரு நாள் வச்சுக்கோ. Because நான் வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸுக்கு போடுறானோடனே அன்பு சகோதர சகோதரி வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது.
நானும் படத்தை நடிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி டப்பிங்கில் இருந்தேன், நேராக இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார், வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி கூட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். அதனால் எல்லாரையும் வாழ்த்துங்கள். அருண் மிஸ்ரா வாழ்த்துங்க. கணேஷ் இவர் தான் முதல்ல வாழ்த்தணும். ஏன்னா இது வந்து இவர் வந்து இந்த கன்விக்ஷனோட எடுத்திருக்கான்னு நான் சொல்லுவேன். நான் ஓப்பனாக சொல்லுவேன். இங்கே கூட சில சமயம் கேட்பேன், இது எப்படி வரும் அப்படி ஒன்று கேட்பேன், தினமும் கேள்வி கேட்பேன். கேள்விக்கு சிறப்பாக பதில் கொடுக்க முடியுன்றது கொடுத்துருக்காரு. I wish Ganesh and his family, Arun Viswa and family தொடர்ந்து எடுக்கின்ற ஒவ்வொரு படத்தையும் சிறந்த முயற்சி எடுத்து மக்களுக்காக அவங்களை விரும்புகின்ற அளவிற்கு நீங்கள் ஒரு கன்வின்ஸ்டாக கன்விக்ஷனோட படம் எடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வேண்டாம்.
படம் டேரக்டர் மாதிரியே இருக்கு.